என்று அதிகாரம்-90 பெரியாரை பிழையாமை. அடுத்து ஆறாவது குறள். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயால் சுடப்பட்டாலும் ஒருவருக்கு தப்பி பிழைக்கும் வழி உண்டு. ஆனால் ஆற்றல் மிக்க பெரியாருக்கு தவறு செய்தால் தப்பி பிழைக்க மாட்டார் என்பது கருத்து. செயற்கரிய செய்யும் பெரியாரை பேணி தமராக ஒழுகுவதற்கு அனைவரும் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். நெருப்பு பற்றின மரம் கூட வேர் உண்டாகி 15 நாள்கள்ல கிளைக்கும். ஆனால் பெரியோர் கோபித்தால் கிளையற வெந்து போய்விடும். பிழைத்து ஒழுகலாவது இழித்து கூறல், எதிர்த்து நிற்றல், ஏவியது மறுத்தல், இடருரை செய்தல். இவைதான் பிழைத்தொழுகல். பிழைத்தொழுகல் என்றால் என்ன என்றால் பெரியோரை இழித்து கூறுதல், எதிர்த்து நிற்றல், ஏவியது மறுத்தல், இடருரை செய்தல். ஒரு 15 நொடிகள் இருக்கு, வேகமா வரேன். அசமுகின்னு ஒருத்தன், அவனுக்கு 2 பசங்க. ஒருத்தன் பேரு வாதாபி, இன்னொருத்தன் வில்வலன். நீங்க இதை சினிமாவுல பார்த்திருப்பீங்க. அவன் கொடியவன், வஞ்சகன். இவன் வந்து சூரபதுமனுக்கு இனிய துணைவர்களாக விளங்கியவர்கள் இந்த 2 பேரும். ஒருத்தன் இந்த வாதாபிங்கிறவன் ஆடா போனான், அரக்கர்கள் இவர்கள். திருப்பி வந்து மனுஷன் ஆயிடுவான். அப்போ ஒவ்வொரு முனிவர்களையாக கபலீகரம் செய்வது இவர்களுடைய வேலை, அசுரர்களாக இருந்து. அங்கே ஒரு குருமுனிவர் இருந்தார். இவரை வம்புழுக்கு முன் போனான். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. விருந்து உண்ணணும்னா அவர் இவனுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு சரின்ட்டாரு. இந்த ஆடா வந்த வாதாபி அறுத்து சமைச்சு போட்டான், சாப்பிட்டார். சாப்பிட்டு இருக்கிறாரு. அரு குருமுனிவர் அகத்தியர் இந்த ஆட்டை சாப்பிட்டார். இந்த கதை எதுக்குன்னா அவனை சுவாகா பண்ண போறார். வாதாபி வான்னா அவர் வயிற்றை கிழிச்சிட்டு போயிடுவான், அவர் செத்து போயிடுவார். யாரு? முனிவர் செத்து போயிடுவார். யார் சாப்பிட்றாங்களோ அவன் செத்து போயிடுவான். இவன் அந்த மாதிரி உருவை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை அந்த அரக்கர்களுக்கு உண்டு. இப்ப இவர் புரிந்து கொண்டு அவன் வாதாபி வா என்று சொல்லுகிற போது இவரது வயிற்றை தடவி சிரித்து விடும்படி ஒரு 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 வார்த்தை சொல்லுகிறார். அது அப்படி வயிற்றை தடவணும்னு அவன் சிரித்து விட்டான். சிரிச்சு போச்சு. வாதாபி என்கிற ஆடு சிரித்து விட்டதால் இவனுக்கு கோபம் வருகிறது. நம்மை விட அதிகமாக தந்திரமுடையவராக இந்த குறுமுனி, 3 அடி உள்ள குறுமுனி இருக்கிறார் என்று அறிந்து அவர் மீது போரிட வந்தான். அவருக்கு சிறுதுரும்பும் புல்லு ஆயுதம் என்று வழக்கிலே சொல்லுவார்கள் அல்லவா, அது மாதிரி ஒரு புல்லை எடுத்து போடுகிறார். ஒரு சிறு துரும்பு போன்ற ஒரு புல்லை எடுத்து போடுகிறார். அது பெரும் படையாக மாறி அவனை அழித்து விடுகிறது என்பது செய்தி. என்பதனாலே எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம், எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம். உய்யார் பெரியார் பிழைத்தொழுகார் ஒழுகுவார், பெரியார் பிழைத்து ஒழுகுவார். அவர்களுக்கு பிழை செய்பவர்கள் உருப்பட மாட்டார். உய்யார்னா அவர் அவ்வளவுதான் என்பது பொருள். 7. வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் சரி. வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் சரி. குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. சிறுபிழையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே. சிறியோர் செய்த சிறு பிழையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே. அடுத்த 2 அடிகள் பாருங்க. சிறியோர் பேரும் பிழை செய்தனாராயின் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. அதாவது பெரும் பிழை செய்வார்களே, ஆனால் முதல்ல சிறு பிழை சொன்னாரு, அதை பொறுத்துக்கிட்டாங்க. சிறியோர் பெரும் பிழை செய்தனர் ஆயின் அப்பெரியோர் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. சில பேர் அதையும் பொறுத்துக்குவாங்க, இன்னும் சில பேர் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். துர்வாசர் மாதிரி ஆட்கள்லாம் பொறுக்கவே மாட்டார். சிறுபிழை செய்தல் கூட பொறுக்க மாட்டார் துர்வாசர். அப்படி கோபம் வரும். அந்த நாடகம்லாம் நான் பார்த்துருக்கிறேன். வசிட்டர் நடித்த நாடகம், வசிட்டரா துர்வாசரா நடித்தது, மெய்ப்பொருளாக நடித்தது, இந்த மாதிரி நாடகங்களை எல்லாம் அவர்கள் எப்படி கோபம் வரும் என்று சில திரைப்படங்கள் இதை காட்டியிருப்பாங்க. நான் நாடகமே நேரடியாக பார்த்திருக்கிறேன். அதிவீரராம பாண்டியன் அறிவுறுத்தல் நோக்கத்தக்க. எனவே குன்றன்னாரின் சீற்றத்திற்கு ஆளாகாதபடி நடந்து கொள்ளுதல் யாவருக்கும் நல்லது. இந்த நன்னூல் சொல்றது, அளக்கலாக அளவும் பொருளும் துலக்கலாக நிலையும் தோற்றம் வரப்பினும் வளம் தரும் வன்மையும் மலைக்கே என்று. அந்த அளக்கலாக அளவு என்பதற்கு மழை எப்படி தருகிறது என்று ஒரு பாட்டுல மலரும் மழையும் என்று கருதுகிறேன். அணில் போய் நீ என்ன பெரிய ஆள், அதோட தோல்ல உட்காந்துக்கிட்டு அது எவ்வளவு பெரிய மலை, அதுல பல்வேறு விதமான வளங்கள் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு நீ செருக்கா நினைச்சுக்கிட்டு இருக்கிய, உன்னால முடியாது என்னால முடியும். நீ மற்ற வளங்கள் எல்லாம் உன்கிட்ட இருக்குது, என்கிட்ட இல்லை. ஆனா என்னால முடியாது. ஒன்னா என்ன சொல்லுது பாருங்க, நான் இந்த ஒரு கடலை கொட்டையை எடுத்து கொறிக்கிறேன், உன்னால முடியுமா? அது முடியாது. அது ஒன்றில் பெரியர் மற்றொன்றில் சிறியர் என்பதை சொல்வதற்காக அதை அவர் கவிமணி என்று கருதுகிறேன் அந்த பாடலை எழுதியவர். இதை போல அளக்கலாக அளவும் பொருளும் துலக்கலாக நிலையும் தோற்றமும் வரப்பினும் வளம் தரும் வன்மையும் மலைக்கே. கீழே வறட்சி இருந்தா கூட மலை மேல வறட்சி இருக்காதான். அதான் வரப்பினும் வளம் தரும், வறட்சி ஏற்பட்டாலும் வளம் தரக்கூடிய வள்ளல் தன்மை மலைக்கு உண்டு என்று நன்னூல் ஆசிரியர். அப்படி இந்த ஆசிரியருக்கு உவமை சொல்வதற்காக இந்த நூற்பாவை எழுதியிருக்கிறார். அப்புறம் ஆசிரியர் அல்லாதார் யார், நல்ல மாணவர் யார், கெட்ட மாணவர் யார், யாருக்கெல்லாம் கல்வி போதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நன்னூல்ல வரும்.
பாடலை குறளை பாருங்கள். குன்றன்னார் குன்ற மதிப்பில் குடியோடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. அடுத்து 899. ஏந்திய கொள்கையார் சீரின் எடை முறிந்து வேந்தனும் வேந்துகிடும். உயர்ந்த கொள்கையுடைய பெரியவர்கள் கோபம் அடைந்தால் நாட்டை ஆளுகிற அரசனும் இடையிலேயே அரசை இழந்து அழிந்து போவான். ஏன் இந்திரனே அழிந்து போவான் என்பதை வேந்தன் மேய தீம்புணல் உலகம் என்று தொல்காப்பியம் சொல்லுது. வேந்தன் என்பது இங்கே இந்திரன். அரசு நீதியை வசிட்டர் ராமனுக்கு கூறும்போது முதன்மையாக பெரியோரை பேணுதல் வேண்டும், அந்த ஒழுக்கத்தை நீ சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்குகிறார். கரிய மாலினும் கண்ணுதலானினும் உரிய தாமரை மேலுரை வானினும் விரியும் பூதமோர் ஐந்தினும் மெய்யினும் பெரியர் அந்தணர் பேணிதி உள்ளத்தாள். எப்படி சொல்றார் பாருங்க வசிட்டர், குலகுரு. அவங்க அப்பா தசரதனுக்கு அவர் தான் குரு, இவனுக்கு அவர் தான் குரு, குலகுரு. அவன் குலத்திற்கே அவர் குருவாக இருப்பார் வசிட்டர். அவர் ஒரு பிரம்ம ரிஷி. அரச நீதியை வசிட்டர் ராமனுக்கு கூறுங்கால் முதன்மையாக நீ செய்ய வேண்டியது பெரியோரை பேணுதல், அவர்களை போற்றி ஒழுக வேண்டும். கரிய மானினும் கரியமால் கண்ணுதலானினும், கரியமால் என்பது திருமால், கண்ணுதலான் என்பது இங்கே கண் உள்ளவன், மூன்றாவது கண் உள்ளவன். உரிய தாமரை மேல் உறைவானினும் விரியும் பூதமோர் ஐந்தினும் மெய்யினும் பெரியர் யார் அந்தணர். யார் அந்த அந்தணர்? அறவோர். அப்படிப்பட்ட பெரியவர்களை உள்ளத்தால் பேணுதி என்று சொல்லுகிறார் இந்த பாடல்ல. இப்பெரியார் தேவரினும் மூவரினும் சிறந்தவர். இவர் சாவித்தால் தாழ்ந்து வீழ்ந்த தேவர்களும் அருளால் உயர்ந்து சிறந்தவர்களும் அளவிடற்கரியர். தாழ்ந்து போனவர்கள் அளவில்லை, உயர்ந்தவர்களுக்கும் அளவில்லை. அதனால பெரியவர்களை பிழைக்கலாகாது, அவரிடம் தப்பு பண்ணக்கூடாது என்பதை சொல்கிறார். இறைவனை விட பெரியாரை அஞ்சி பேண வேண்டும். இறைவனை விட பெரியாரை அஞ்சி பேண வேண்டும். ஏன்? அவனுக்கு பிழை செய்தாலும் அவன் பேரருளாளன். பேரருளாளனாகி அவன் முன் ஒருவாறு சிறிது வாழலாம்.
இந்த பெரியார் முன் அப்படி முடியாது. ஈசன் எதிர் நின்றாலும் ஈசன் அருள் பெற்றுயர்ந்த நேசர் எதிர் நிற்பது அரிதாமே. நீதிவெண்பா. தேசுவளர் செங்கதிர் முன் நின்றாலும் செங்கதிரவன் கிரணம் தங்கு மணல் நிற்கரிதே காண். செங்கதிர் முன் நிற்கலாம், தேசுவளர் செங்கதிர் முன் நின்றாலும் செங்கதிரவன் கிரணம் தங்கு மணல் நிற்கரிதே. அந்த மணல், அவனுடைய கிரணங்கள் பட்ட மணல்ல பொடி சுடும் பாருங்க, பொடி சுடுதுன்னுவாங்க. இங்கெல்லாம் படுது அந்த வெயில், அது தகிக்கிறது தான். ஆனால் அதை பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் அது பட்ட மணல் இருக்கு பாருங்க, ஏற்கனவே அதை அப்படியே காய்ச்சி வச்சிருக்கு. நம்ம அப்பதான் போறோம், அதனால அதை தாங்கி கொள்ள முடியுது. ஆனா அது ஏற்கனவே பல மணி நேரங்கள் அந்த மணலானது அந்த வெப்பத்தை வாங்கி வாங்கி வைத்திருக்கிறது. காலில் காலணி இல்லாமல் மிதியடி இல்லாமல் வைத்தால் கால் கொப்பளிச்சிடும். அதான் செங்கதிர் முன் நின்றாலும், சூரியனுடைய வெப்பத்துல நின்னாலும் அது ஒரு அளவுக்கு தான் அந்த வெப்பம் தாக்கும். ஆனால் செங்கதிரவன் கிரணம் தங்கு மணல், அது போய் தங்கிருச்சு. அந்த சூரியனுடைய வெப்பம் மணல்ல தங்கிருச்சு. அதை நிற்க அரிதேர்கான் என்று சொல்கிறார். அரிதேதான் என்று நீதிவெண்பா சொல்லுது. அது மாதிரி அந்த அந்த கதிரவனுடைய ஒளி வந்து பேரருளாளனாகிய பேர் அருளாளனாகிய இறைவன் பொறுத்து கொள்ளுவான். ஆனால் இந்த செங்கதிரவனுடைய கிரணங்களை தங்கி வாங்கி தங்க வச்சிருக்கிற அந்த வெப்பம் இருக்கிறதே, அது நம்மை சும்மா விடாது. அதே போல பெரியவர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உரைகளை எல்லாம் அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். பெரியார் சீரின், ஆமா, பெரியார் சீரின் அதனை பொறுக்க முடியாது என்பதை ஒரு ஓமையால் உறுதி செய்து இது உணர்த்தப்பட்டது இந்த கரணங்கள். இதுக்கு இன்னும் ஒரு செய்தி, இந்திரன் ஒருவன் அல்லன், இது ஒரு பதவி. இது யார் சொன்னான்னா பரிமேலழகர் ஒரு தொன்ம கதையினை கூறி சொல்கிறார். எப்படின்னா, நகுடன் என்பான் இந்திர பதம் பெற்று செல்கின்ற காலத்து பெற்ற களிப்பு மிகுதியான் அகத்தியன் வெகுழ்வதோர் பிழை செய்ய அதனால் சாபமெய்தி அப்பதம் எடையே இழந்தான் என்பதனை உட்கொண்டு இவ்வாறு கூறினார். இதை அப்படியே புறந்தள்ளி விட முடியாது. பரிமேலழகர் தானே, கதை தானே அப்படின்லாம் விட்டுற முடியாது. ஏன்னா திருவள்ளுவரை இந்திரனை பற்றி சொல்றார், தொல்காப்பியர் சொல்றார், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் முந்தைய பார்த்தோம். இதை ஐந்த விற்றான் ஆற்றல் அகல்விசும் போலார் கோமான் என்று திருவள்ளுவரும் சொல்லுகிறார்.
கடவுளரின் அரசன் இந்திரன் கடவுளரின் அரசன் என்று மணிமேகலை சொல்லுது. இந்திரன் ஒருவன் அல்ல பலர் என்று அப்பர் பெருமான் சொல்லுகிறார். சொல்றேன், கௌதம முனிவனின் பத்தினி அகலிகை கல்லாகும் இந்திரன் பூனையாகும் ஆனமை பரிபாடலிலே நப்பண்ணனார் குறிப்பிடுகிறார். வெறுமனே இதெல்லாம் கதைன்னு சொல்லிட்டு போக முடியாது, எத்தனை ஆதாரங்கள் இருக்கு பாருங்க. இந்திர பதவிதான் அது தவிர ஒரே இந்திரன் கிடையாது என்பதை நம்மால் அப்பர் சுவாமிகள் சொல்லுகிறார் அஞ்சாம் திருமுறையில. 100 கோடி பிரமர்கள் நோண்டினார், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரன் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. இதை அப்படி படிக்கணும். ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் என்பதை ஏறு இந்திரன் ஏறு கங்கை மணல் எண்ணில் அப்படின்னு படிக்கணும். மணல் எண்ணில்னா அந்த கங்கையில இருக்கிற கங்கை ஆறு எவ்வளவு பெரிய ஆறு, வற்றாத ஜீவநதிங்கிறாங்களே, அந்த மணலை விட அதிகமாக இந்திரன் இருக்கிறான் என்று அப்பர் சுவாமி சொல்கிறார். அப்ப யாரு கடவுள்னா ஈசன் ஒருவனே என்று முடிக்கிறார். அவன்தான் பரம்பொருள், அவன் ஒருவனே என்று சொல்லுகிறார். இப்ப இவனுவெல்லாம் நிறைய இருக்கானுங்க. எப்படி 100 கோடி பிரமர்கள், 100 கோடி பிரமர்களாம், எவ்வளவு பெரிய எண்ணிக்கை பாருங்க. நாராயணர் 6 கோடியாம். ஆனா இந்திரன் மணலை விட, கங்கையத்துல இருக்க மணலை விட அதிகம். ஆனா ஈசன் ஒருவன், அவர் வழிபடு தெய்வம் என்பதனால் சொன்னார் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் தன்னுடைய சமயத்தில் உள்ளவர் என்பதனால் என்றாலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இப்ப நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, இந்திர பதவி என்பது, இந்திரன் என்கிறது பதவிதானே ஒழிய இந்திரன் என்று ஒருவன் இல்லை, பல பேர் இருக்கான். இந்த சொகுசு வாழ்க்கை வாழ்றவன் முறை இந்திரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவன் தப்பு பண்ணால, முனிவருடைய வீட்டிலே போய் தப்பு பண்ணான்ல, அதனால இது மாதிரி தப்பு பண்றவன்லாம் இந்திர வாழ்க்கை வாழ்கிறவன்லாம் நிறைய பேர் இருக்கான் பூலோகத்திலேயே. அதனால நாம் அதை உண்மை என்று நம்புவோமாக. மீண்டும் குறளை பாருங்கள். ஏந்திய கொள்கையார் சீரின் எடைமுறிந்து வேந்தனும் வேந்துகிடும். அப்படி அவன் சீர்னதுனாலதான் அவன் பூனையா போனான். அந்த தப்புக்கு உடந்தையா இருந்த அகலிகை கல்லா போனா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏந்திய கொள்கையார் சீரின் கோபப்பட்டார், எடை முறிந்து வேந்தனும் வேந்துகிடும். அந்த இந்திர பதவி கூட காணாமல் போய்விடும் என்பதை சொல்வதுதான் இந்த குறள். தொள்ளாயிரம் இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செரின்.
இறந்தமைந்த என்றால் மிகச்சிறந்த அல்லது அதிகமான என்கிற பொருள். இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை அப்படி போயிடணும். இறந்தமைந்த என்றால் மிகுதி நிறைந்த அல்லது அளவு கடந்த என்று பொருள் வரும். தான் ஒரு சார்பும் இளனாயினும் பெரியாரை பேணி ஒழுகினான் பெருகி வாழ்வான். எல்லா சார்புகளும் உடையனாயினும் அவரை இகழ்ந்து நின்றவன் அழிந்தே போவான் என்று சொல்லுவதுதான் இந்த குறள். மிகச்சிறந்த சிறந்த பெருமை உடையவர்கள் கோபம் கொண்டால் அளவில்லாத ஆள்பலமும் பொருள்பலமும் உடையவராக இருந்தாலும் தப்பி பிழைக்க முடியாது. இது இன்னொரு இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இந்த பொருள் செயல் வகையில சொல்ற போது செருணர் செருக்க இருக்க என்று சொல்லுகிற போது பணம் வேணும்னா அந்த கதை வேற, இந்த கதை வேற. இந்த இடத்துல இருக்கிறது. அங்க வந்து சமபுடைய சமபலமுடைய பணக்காரர்கள் அப்படி வந்து பார்க்கிற போது அவங்க தாழ்ச்சியா இருந்தா இவன் தன்னுடைய செல்வை செருக்கை காட்டுவான். அப்ப இவனை அடிக்கணும்னா இவன் அளவுக்காவது இவனை விட பெரிய லெவல்ல பெரிய அளவிலே நாம் செல்வத்தை சேர்க்க வேண்டும், அல்லது இவன் அளவாவது நம்மளுடைய செல்வத்தை சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அந்த அவன் வந்து அதிகமா வாலாட்ட மாட்டான் என்பதற்காக சொல்லப்பட்டது. இங்கே மிகச்சிறந்த பெருமையுடையவர் அதிகமாக எவ்வளவு செல்வம் சேர்த்திருந்தாலும் அவர்களை போய் சீண்டினால், அவர்களுக்கு பிழை செய்தால் நம்முடைய செல்வம் எல்லாம் அழிந்துவிடும் என்கிற கருத்தை சொல்வது இங்கே. உய்யார் என்றால் தப்பி பிழைக்க மாட்டார் என்று பொருள். இறந்தமைந்த சார்புடையர் என்றால் அளவு கடந்த சார்புகளை உடைய அரசன். இறந்தமைதல் எல்லை கடந்து அமைதல் என்று பொருள். இறத்தல் என்றால் சாதல் என்ற பொருளில் அன்றி அளவு கடந்த என்ற பொருளில் இந்த குறளில் பயின்றுள்ளது என்று சொல்லுகிறார். சிறந்தமைந்த சீரார் தவத்தினால் மிக்க வலிமையும் ஞானமும் அடைந்த பெரியோர் என்று பொருள். சிறந்தமைந்த சீரர் இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார். சிறந்தமைந்த சீரார் என்றால் தவத்தினால் மிக்க வலிமையும் ஞானமும் அமைந்த பெரியோர். சிரின் என்று கடைசி ஏழாவது சீர். அவர் கோபம் அடைவார் என்றால் சிரின், சீற்றம் கொள்வார் என்றால் பெரியோர் வெகுள மாட்டார். ஒருவேளை அவர்கள் வெகுளும்படியாக நடந்து கொண்டார் இறந்தமைந்த சார்பு அளவு கடந்த சார்புடைய அரசர் என்று பொருள். அளவு கடந்த என்றால் படை வலிமை, நட்பு வலிமை, துணை வலிமை, அரண் வலிமை, இத்தனை வலிமைகளும் ஒரு அரசன் ஒருங்கே பெற்றிருப்பான். ஆயினும் அவனிடம் மூலபண்டாரம் செழிப்பாக உள்ளதென பொருள். இந்த சார்புகளை உடைய அரசர் என்றால் மூலபண்டாரம் என்றால் கருவூலம், செல்வம் நிறைய இருக்கும் பொருள். இறந்தமைந்த சார்புடைய பெரியராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செரின் என்கிற பொருளோடு இந்த பெரியாரை பிழையாமை நிறைவுறுகிறது.
இவ்வளவு பொருள்களை உடையவர்கள் என்றாலும் தவசீலர் வெகுண்டால் அனைத்தும் பாழ் பாழ், அவனும் பாழ், அவன் குடியும் பாழ் என்று சொல்வதுதான் என்னுடையது. பெரியார் சினந்தால் பேரா இடும்பையே என்பது இதனுடைய திரண்ட கருத்து. இந்த 10 குறளுடைய திரண்ட கருத்து பெரியார் சினந்தால் பேரா இடும்பையே என்பது இதனுடைய திரண்ட கருத்து.